மயிலாடி அருகே மாமனார் தலையில் கல்லை தூக்கி போட்டதில் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த மருமகன் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகேயுள்ள இறச்சகுளம் பகுதியைச் சேர்ந்தவர் சிபின், வயது இருபத்தைந்து. இவர் மயிலாடி பகுதியைச் சேர்ந்த ஞானசேகரின் மகள் சகாயநிஷா என்பவரை கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு கணவன் மனைவியிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளதையடுத்து சகாயநிஷா கணவரை விட்டு பிரிந்து மயிலாடியில் உள்ள தனது தந்தை வீட்டிற்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் கடந்த பதினேழாம் தேதி சிபின் மனைவியை தன்னுடன் குடும்ப நடத்த வர அழைக்குமாறு மாமனார் வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது மாமனார் ஞானசேகருக்கும் சிபினுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த ஞானசேகர் சிமெண்ட் கல்லை எடுத்து மருமகனின் தலையில் போட்டுள்ளார். இதில் சிபினின் மண்டை உடைந்து ரத்தம் கொட்டிய நிலையில் கீழே சரிந்து விழுந்துள்ளார். உடனே அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து சிபினை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. பின்னர் இது குறித்து அஞ்சுகிராமம் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஞானசேகரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சிபின் சிகிச்சை பலனின்றி இன்று காலை பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இந்த வழக்கு கொலை வழக்காக மாற்றப்பட்டது. பின்னர் பிரேத பரிசோதனைக்கு பின் அவரது உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.